லதா, நீங்கள் கேட்டிருந்தீங்க ஏன் 2 நாளாக பதிவு போடல, உடம்பு சரியில்லையான்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது, மனசு தான் சரியில்லை. 2 நாளைக்கு முன்னாடி நான் ஊருக்கு போகும்போது ஒரு காரக்கல் தயாரிக்கிற ஒரு இடம், அங்கே வந்து எனக்கு வந்து நாங்கள் படிக்கும்போது +2 வரைக்கும் படிக்கும்போது அவள் தான் எங்கள் கிளாஸ்லேயே ஃபஸ்ட் ரேங்க் வருவாள். எங்கள் மிஸ் எல்லாம் வந்து அவள் பெரிய போஸ்டிங் வருவாள், டாக்டர் ஆவா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ப்ரில்லியன்ட், ரொம்ப ரொம்ப ப்ரில்லியன்ட். அவள் கல்யாணம் என் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஆச்சு, அதுக்கெலாம் கூட நாங்கள் போயிருக்கிறோம். அவள் வந்து அவள் கல்யாணத்தப்பையும் அவள் போஸ்டிங்கில் தான் இருந்தாள், கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருந்தாள். ஏதோ ஒரு ஆஃபீஸில், தாசில்தார் ஆஃபீஸ் மாதிரி ஏதோ ஒரு ஆஃபீஸில் அவள் வந்து போஸ்டிங்கில் இருந்தால். அவங்க வீட்டுக்காரர் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணியிருந்தார், பெரிய போஸ்ட்டில் இருந்தார். அவர் பேங்க்கில் ஏதோ நகை திருடிட்டாராம், அதனால் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அப்பயே கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷத்துலேயே, சின்ன வயசுலேயே சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. ஆனாலும் வேறு வழி இல்லை இல்லையா, கல்யாணம் ஆயிடுச்சு. அப்புறம் இவளும் வந்து இவ போஸ்டிங்கில் வந்து போகும்போது சந்தேக பேர் வழி அவங்க வீட்டுக்காரரு ஆஃபீஸ் போனால் அவங்ககிட்ட பேசுகிறேன் இவங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லிட்டு நச்சரித்து போக வேணாம் அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டார். கவர்மெண்ட் போஸ்ட்டை ரிசைன் பண்ணிட்டா, அவன் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சும்மா தண்ணி அடிச்சுட்டு சும்மாவே சுற்றிட்டு திரிஞ்சானா. அப்புறம் அவங்க மாமியார் வந்து அவங்க அப்பயே போஸ்டிங்கில் இருந்தாங்க, அவங்க மாமனார் இல்லை, அவங்க வந்து இனிமேல் வீட்டில் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுட்டாங்களாம். அவன் வந்து வேறு ஒரு பொம்பளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ கூடயே செட்டில் ஆகிட்டானாம். அவள் வந்து காரக்கல் தயாரிக்கிற பெரிய காரக்கலம், இந்த வெயிலில் இவ்வளோ வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த கல் வந்து தயார் பண்ணுற வேலையில் அவள் இருந்தாள். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அங்கே போய் ஒரு பெஞ்சு போட்டிருந்தாங்க, கொஞ்ச நேரம் நான் அவளை பார்த்தோன்னே அங்கே போய் உக்காந்துட்டேன். அப்புறம் அவளும் வந்து அவளுக்கு டீ வந்தது, டீ குடிக்கிறியான்னு சொல்லி கேட்டாள். அப்புறம் 2 பேரும் டீ குடித்தோம். நான் வேண்டான்லாம் சொல்லலை, வெயில் ஓவர் வெயில் இருந்தாலும் அவள் குடிக்கிறாள் அப்படின்னு சொல்லிவிட்டு நானும் குடிச்சிட்டு, அப்புறம் பரவாயில்லப்பா நீ வந்து இங்கே உட்காந்து பேசுகிற, டீயெல்லாம் குடிக்கிற, இங்கே தான் வேலை செய்கிறியான்னு எத்தனை பேர் நம்ம கூட படித்தவங்க எங்கள் சொந்தக்காரெலாம் வந்து கேட்பாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாள். எனக்கு வந்து அவள் நிலைமையை நினச்சி கண் தண்ணி அப்படியே கண்ட்ரோலே பண்ண முடியல, கலங்கிக்கிட்டே இருந்ததா. வேர்வை, நல்லா வேர்வை, வெயில் தலையெல்லாம் அப்படியே வேர்த்து வழிஞ்சிக்கிட்டே இருந்ததுனால அவளால் சரியாக கண்டுபிடிக்க முடியல. என்னத்துக்கு உனக்கு இப்படி வேர்க்குது அப்படின்னா, எனக்கு அப்படியே தலையெல்லாம் அப்படி தான் வேர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருந்தவ தெரியுமா, எவ்வளோ நல்லா பேங்க் மேனேஜரு, பேங்க்கில் வேலை செய்கிற புருஷன், நல்ல ஆஃபீஸில் வேலை, 2 பேரும் கவர்மெண்ட் போஸ்டிங். எங்கள் இதுலேயே அவள் தான் ஃபஸ்ட்டு கவர்மெண்ட் போஸ்டிங் வாங்கினான் எங்கள் செட்லேயே. அவ்வளோ நல்ல வாழ்க்கை. அப்புறம் அவங்க மாமியார் வந்து சொல்லிட்டாங்களாம், ஒரே ஒரு பையன், அந்த பையன் படிப்பு மட்டும் நான் பார்த்துக்கிறேன், வீடு வந்து சொந்த வீடு, நல்லா பெரிய வீடாகவே. அப்பயே அவங்க மாமியார் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க போல் இருக்குது. உன் செலவுக்காவது நீ ஏதாவது ஒரு வேலைக்கு போன்னு சொன்னாங்களாம். நான் சொன்னேன், எப்போ இவ்வளோ படிச்சிருக்கிற, ஏன் இந்த கல் வேலை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ போய் நாம் படித்தது எப்போ, இப்போ போய் நம்ம வேலை கேட்டு நம்ம ஒருத்தர்கிட்ட வந்து ஆஃபீஸ்லாம் ஒர்க் பண்ண முடியாதுப்பா, இப்போல்லாம் கொடுக்க மாட்டாங்க, இதுலேயே பரவாயில்ல ஓரளவுக்கு நல்லா சம்பளம் கொடுக்குறாங்க, வேலை தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், வெயில் மழைன்னு பார்க்காம கொஞ்சம் செய்யணும், வீடு பக்கத்துலேயே, அதனால் இங்கேயே இப்படியே வந்து கொஞ்சம் பரவாயில்ல, இந்த சம்பளம் வந்ததுலேருந்து கொஞ்சம் வீட்டுக்கு நல்லா அனுசரணையாக இருக்குது. மாமியாருக்கு பென்ஷன் மட்டும்தான் வருது, அது வந்து வீட்டு சாமான செலவுக்கு, பையன் படிப்புக்கு எல்லாம் ஆயிடுது, இது வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். எனக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் இப்போ நல்லா தான் இருக்கிறா, ஹெல்த்தாக வெல்த்தாக தான் இருக்கிறா. ஆனாலும் வந்து அவள் செய்கிற அந்த வேலை வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படி படித்தவ தெரியுமா, எவ்வளோ பெரிய போஸ்ட்டில் அவள்லாம் இருக்கணும் தெரியுமா, எப்படியெல்லாம் அப்படியே அவள்லாம் வந்து ஏசி காரில் போயிருந்தா ஒருத்தர் வந்து கதவு திறந்து விடணும், அந்த அளவுக்கு பெரிய போஸ்ட்டில் இருக்க வேண்டிய ஒருத்தி வந்து இப்படி இருக்கிறாளே அப்படின்னு நினச்சிட்டு எனக்கு அவள் கண்டுபிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன் நான் அழுததை. அப்புறம் வந்து டீ குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு ரொம்ப தூரம் கொஞ்சம் தூரம் நடக்கணும். நடந்து போய் அங்கே பழக்கடை இருந்தது பழமுதிர் சோலையில். எல்லா பழங்களும் கூலிங்கான பழங்கள்லாம் வாங்கிட்டு போய் பையனுக்கு கொடு, நான் பார்த்தேன்னு சொல்லு, அத்தையை பார்த்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லிவிட்டு அவகிட்ட சொல்லிவிட்டு நான் இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக வரேன், வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே லீவாம், கண்டிப்பாக ஒரு நாளைக்கு நான் அவள் வீட்டுக்கு போகணும். நல்லா தான் இருக்கிறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனாலும் அவள் செய்கிற அந்த வேலை எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இவ்வளோ வெயிலில் வந்து எவ்வளோ நேரம் வேலை அப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அப்படின்னு சொன்னான். எனக்கு மத்தியானம் சாப்பாடு அப்படின்னு சொன்னேன். மத்தியானம் சாப்பாடு கப்பில் எடுத்துகிட்டு வந்துடுவேன், காலையில் வீட்டிலேயே சாப்பிட்டு வந்துடுவேன். எப்படி வாழ வேண்டியது தெரியுமா? எனக்கு நினச்சி நினச்சி 2 நாளாக ரொம்ப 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 ஃபீலிங்காக இருந்தது. அதனால் என்ன பதிவு போடுறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குது லதா. நீங்களும் என் மேலே வேறு ரொம்ப பாசமாக இருக்கிறீங்க. ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து அவளை பற்றி சொல்லும்போது அவள் வந்து யூடியூப் பார்க்க மாட்டான்னு நினைக்கிறேன். பார்த்தா அவளுக்கு நேரம் இருக்காது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது லதா, என்னால் என்ன பேசுகிறதுன்னு தெரில. அப்புறம் அடுத்த பதிவும் இப்பயே நான் போடுறேன்.